இந்த ஆமைகள் தான் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தொடங்கி முந்நூறு ஆண்டுகள் வரையிலும் உயிர் வாழுகிற தகுதியை பெற்றிருக்கிற உயிரினம் ஆமைகள். அதான் ரொம்ப முக்கியம். மிகுந்த பாதுகாப்பு உணர்வோடு அது கள்ளி அடியில், கள்ளி புதரில் தான் நட்சத்திர ஆமைகள் வாழ்கிறது. நட்சத்திர ஆமைகளின் சாப்பாட்டில் கள்ளி முதலிடத்தில் இருக்கிறது. ஓ, கள்ளியை சாப்பிடுகிற ஒரு ஆமையா? அப்ப அதுக்கு முள்ளு குத்தாதாயா கேட்கலாம். அந்த முள்ளுக்கு படாமல் தன்னுடைய மென்மையான உதடுகள் முள்ளுக்கு படாமல் கொஞ்சம் கொஞ்சமாய் கொறித்து கொறித்து மிகுந்த நிதானமாக சாப்பிடுகிற உயிரினம் ஆமைகள். அப்போ இந்த நட்சத்திர ஆமைகள் கள்ளியை சாப்பிடுகுதே, அது பால் உள்ள போயிடாதா? ஏன்னா கள்ளிப்பால் விஷம் இல்லையா? கள்ளிப்பால் என்றாலே விஷம் என்று நமக்கு சிறுகதைகளும் சினிமாக்களும் சொல்லி கொடுத்திருக்கிறதே. கள்ளிப்பாலை ஊற்றி நாம் எத்தனை குழந்தைகளை வெளியே கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு தோணும். கள்ளிப்பாலை மருந்தாக்கிய நீங்கள் மூலிகையும் சேர்ந்து படிக்க வேண்டும். மிகப்பெரிய மூலிகையை கள்ளிப்பால் கொண்டு மரபு சார்ந்த மருத்துவர்கள் உருவாக்கி வருகிறார்கள்.